Episode ஐம்பத்து நான்கு. கல்லுக்குள் கோவிலை உருவாக்கு. விஜயநகர அரசன் கிருஷ்ணதேவராயர் தனது மன்றத்தில் அமர்ந்து கடவுளின் மகிமையைப் பற்றிய உரையை கேட்டுக் கொண்டிருந்தார். மாமன்றத்தில் அனைவரும் அதனை ஆதரித்தனர். அப்போது மந்திரிகளில் ஒருவன் திடீரென எழுந்து, மகிமையுள்ள அரசே, கடவுளின் தெய்வீகத்தை உணர ஒவ்வொருவரும் கல்லுக்குள் ஒரு கோவிலை உருவாக்க முயற்சிக்க வேண்டும் என்றான். அதனை கேட்டவுடன் மன்றத்தில் இருந்தவர்களும் புலம்பினர். கல்லுக்குள் கோவிலை உருவாக்குவது எப்படி சாத்தியமாகும் என கேள்விகள் எழுந்தன. ஆனால் மந்திரி தனது உரையை உறுதியாகச் சொன்னான். அரசனுக்கு அது சவாலாகத் தோன்றியது. அவர் தலையை ஏற்றி, இது சாத்தியமா என்று எனக்கும் தெரியவில்லை. ஆனால் தெனாலி ராமனுக்கு இது முடியுமா என்பதை பார்ப்போம் என்றார். தெனாலிக்கு சவால். அடுத்த நாளே தெனாலி ராமன் மன்றத்திற்கு அழைக்கப்பட்டார். அரசன், ராமா, உனக்கு ஒரு வேலை கொடுக்க விரும்புகிறேன். உனது புத்திசாலித்தனத்தை நிரூபிக்க இது ஒரு வாய்ப்பு. கல்லுக்குள் கோவிலை உருவாக்க வேண்டும். இதைச் செய்ய முடியுமா என்று கேள்வி கேட்டார். தெனாலி ராமன் திரும்பவும் மனதுக்குள் சிரித்தபடியே, மகிமையுள்ள அரசே, இந்த வேலை மிகவும் சவாலானது. ஆனால் உங்களுக்காக இதைச் செய்து காட்டுவேன் என்றார். தெனாலியின் திட்டம். தெனாலி ராமன் மன்றத்திலிருந்த அனைவரிடமும் ஒரு கேள்வி கேட்டார். அரசே, இந்த வேலைக்கான கல் எது என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். அதைச் சொன்னதும் அரசன், என்னுடைய அரண்மனைக்குள் இருக்கும் பெரிய கருங்கல்லை எடுத்துக் கொண்டு அதில் கோவிலை உருவாக்கு என்றார். தெனாலி ராமன் அதனை ஏற்றுக்கொண்டு ஒரு வாரத்தில் முடிக்க வாக்குறுதி அளித்தார். அசாதாரண யோசனை. அடுத்த நாளே தெனாலி ராமன் கூலிகளை கூட்டி அரண்மனையிலிருந்து கருங்கல்லை நகர்த்த ஆரம்பித்தார். ஆனால் அந்த கல் மிகவும் பெரிதாக இருந்ததால் நகர்த்த முடியவில்லை. அதனால் ராமன், இந்த கல்லை நகர்த்த முடியாவிட்டால் கோவிலை உருவாக்க முடியாது என்று கூறினார். இதை கேட்ட அரசன், அப்படியானால் கோவிலை எங்கே உருவாக்க முடியும் என்று கேள்வி கேட்டார். அப்போது ராமன், அரசே, கடவுள் எப்போதும் எளிமையான இடத்தில்தான் இருக்க வேண்டும். அவருக்கு ஒரு பெரிய கோவில் தேவை இல்லை. நாம் உள்ளத்தை கோவிலாக மாற்றினால் கடவுள் எங்கு வேண்டுமானாலும் வாழ முடியும். கல்லுக்குள் கோவிலை உருவாக்கும் முயற்சி ஒருவன் மனதில்தான் இருக்க வேண்டும் என்று விவரித்தார். மகிழ்ச்சியான முடிவு. ராமனின் வார்த்தைகள் மன்றத்திலிருந்த அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தன. கிருஷ்ணதேவராயர் ராமனின் புத்திசாலித்தனத்தையும் தெய்வீகத்தைப் பற்றிய பார்வையையும் பாராட்டினார். உன் யோசனை என்னை மகிழ்ச்சியடையச் செய்தது. கல்லுக்குள் கோவிலை உருவாக்கும் முயற்சியில் உள்ளம் என்பது அடிப்படை என்பதை புரிய வைத்தாய் என்று அரசன் ராமனை பாராட்டினார். அந்த நாள் முதல் மக்கள் தங்கள் உள்ளத்தை சுத்தமாக வைத்துக்கொண்டு தெய்வீகத்தை உணர முனைந்தனர். தெனாலி ராமனின் தந்திரமான பதில் மேலும் ஒருமுறை அவரது நகைச்சுவை வேந்தர் புகழை உயர்த்தியது. முடிவு. தெனாலியின் யோசனையும் அவருடைய அறிவாற்றலும் வாழ்க்கையில் எளிமையான உத்தியைகளை எப்படி பயன்படுத்துவது என்பதை மக்களுக்கு உணர்த்தியது. அரசனும் மன்றத்தினரும் இதனை போற்றினர்.